தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். மத்தேயு எழுதிய நற்செய்தி வாசகம், அதிகாரம் 14, இறைவசனங்கள் 13 முதல் 21 முடிய. அக்காலத்தில் திருமுழுக்கு யோவான் கொலையுண்டதை கேள்வியுற்ற இயேசு அங்கிருந்து புறப்பட்டு படகிலேறி பாலை நிலத்தில் உள்ள தனிமையான ஓர் இடத்திற்குச் சென்றார். இதை கேள்விப்பட்ட திரளான மக்கள் ஊர்களிலிருந்து கால்நடையாக அவரை பின்தொடர்ந்தனர். இயேசு அங்கு சென்றபோது பெருந்திரளான மக்களைக் கண்டு அவர்கள் மீது பரிவு கொண்டார். அவர்களிடையே உடல் நலமற்றிருந்தோரை குணமாக்கினார். மாலையானபோது சீடர் அவரிடம் வந்து, இவ்விடம் பாலைநிலமாயிற்றே, நேரமும் ஆகிவிட்டது. ஊர்களுக்கு சென்று தங்களுக்கு தேவையான உணவு வாங்கிக் கொள்ள மக்கள் கூட்டத்தை அனுப்பிவிடும் என்றனர். இயேசு அவர்களிடம், அவர்கள் செல்ல வேண்டியதில்லை, நீங்களே அவர்களுக்கு உணவு கொடுங்கள் என்றார். ஆனால் அவர்கள் அவரை பார்த்து, எங்களிடம் இங்கே 5 அப்பங்களும் 2 மீன்களும் தவிர வேறு எதுவும் இல்லை என்றார்கள். அவர், அவற்றை என்னிடம் இங்கே கொண்டு வாருங்கள் என்றார். மக்களை புல்தரையில் அமருமாறு ஆணையிட்டார். அவர் அந்த 5 அப்பங்களையும் 2 மீன்களையும் எடுத்து வானத்தை அண்ணாந்து பார்த்து கடவுளை போற்றி அப்பங்களை பிட்டு சீடர்களிடம் கொடுத்தார். சீடர்களும் மக்களுக்கு கொடுத்தார்கள். அனைவரும் வயிறார உண்டனர். எஞ்சிய துண்டுகளை 12 கூடைகள் நிறைய எடுத்தனர். பெண்களும் சிறு பிள்ளைகளும் நீங்கலாக உணவு உண்ட ஆண்களின் தொகை ஏறத்தாழ 5000. ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று பொதுக்காலம் 18ஆம் வாரம் ஆகஸ்ட் 4ஆம் தேதி 2025ஆம் வருடம் திங்கட்கிழமை. இன்னைக்கு நாம புனித ஜான் மரிய வியானி மறைப்பணியாளர் நினைவை வந்து நம்ம கொண்டாடுறோம். ஸோ இன்றைக்கி எல்லா ஃபாதர்ஸ் சிஸ்டர்ஸ்க்கெலாம் என்னது ஃபீஸ்ட், ஓகேங்களா? பிரதர்ஸ்லாம் இருப்பாங்கள்ல, அதாவது துறவரத்தார் அனைவருக்கும் நம்ம இன்றைக்கி ஃபீஸ்ட் சொல்லிக்கலாம், ஓகேங்களா? Happy feast to all. Okay. So இன்றைக்கி நற்செய்தியில் பாருங்களேன், ஏசப்பா என்ன பண்ணுறாரு? பெருந்திரளான மக்களுக்கு உணவளிக்கிறாரு, ஓகேங்களா? ஆண்கள் மட்டுமே 5000, அப்போ பெண்கள் குழந்தைங்களாம் சேர்த்து பாருங்கள் எத்தனை ஆயிரம் பேர் இருந்திருப்பாங்க. அவ்வளோ பேருக்கு இவர் வெறும் 5 அப்பம் 2 மீனை வச்சு உணவளிக்கிறாரு. அப்போ நினச்சி பாருங்கள் அவர்கிட்ட எவ்வளோ வல்லமை இருக்குன்னு. அங்கே இருக்கிற மக்கள் அவ்வளோ பேர் தேடி வந்தாங்க. அவங்க வெறும் கையோடு போயிடக்கூடாது, பசியோடு போயிடக்கூடாதுன்ட்டு அவர் என்ன பண்ணுறாரு, அவ்வளோ பெரிய அதிசயத்தை பண்ணுறாரு. ஆனால் அந்த மக்களும் பாருங்களேன், சாப்பாடு இல்லைனாலும் பரவாயில்லன்னு அவரை தேடி வந்திருக்காங்க பாலைவனத்துக்கு. ஸோ நாமளும் அவரை இந்த அளவுக்கு தேடினோம்னா கடவுள் நமக்கும் மிகப்பெரிய அற்புதங்களை நம்ம வாழ்வில் செய்வார், சரிங்களா? தந்தை, மகன், தூயாவின் பெயராலே ஆமேன். இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் ரத்தம் ஜெயம். ஹல்லேலூயா. Praise the Lord.